இந்த உயிருக்கு வடிவம் உண்டா? Thirumoolar பேசுகிறார், உயிருக்கு வடிவம் உண்டு. உயிருக்கு வடிவம் எவ்வளவு? பெரிய ஆச்சரியம். பசுமாட்டினுடைய ரோமத்தை எடுத்துக்கோ, அந்த ரோமத்தை குறுக்குல வெட்டு. குறுக்குல எங்க வெட்டுறது? அப்படி வெட்டி வெட்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் முறை வெட்டினால் ஒண்ணுங்கீழ ஒரு லட்சம் பகுதி. ஒரு பசுமாட்டினுடைய ரோமத்தில் ஒரு லட்சத்தில் ஒரு பகுதி. அது மைக்ராஸ்கோப் வச்சுத்தான் பார்க்கணும். அந்த அளவு நம்முடைய உயிருக்கு ஒரு வடிவம் உண்டு அப்படின்னு Thirumoolar பேசுகிறார். உடம்போட இருந்தா தான் உயிருக்கு மரியாதை, உயிருக்கு சிறப்பு. உடம்பு தனியா போனா பிணம்னு பேர், உயிர் தனியா போனா பேயின்னு பேர், ரெண்டும் சேர்த்தா மனுஷன்னு பேர். உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பு உயிரும் சேர்ந்திருக்கிற பொழுது அந்த உயிருக்கு மெஞ்ஞானம் சேரும். அதனாலே.